அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 20/12/2023 புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் டிசம்பர் 18ஆம் தேதி குமரி கடலில் நீடித்த காற்று சுழற்சியானது நேற்று செயலிழந்து விட்டது என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மேற்கு நோக்கி சென்று தற்சமயம் அரபிக்கடலில் நீடித்து, அதாவது காற்று சுழற்சியாக நீடித்து வருகிறது. மேலும் இது மேற்கு நோக்கி, அதாவது டிசம்பர் 25 மற்றும் 26 தேதி வரை அது மேற்கு நோக்கி சென்று வலு இழக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் வங்கக்கடலில் காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. அது புயலாக உருவாக தற்சமயம், அதாவது புயலாக உருவாக தற்சமயம் வாய்ப்பு தென்படவில்லை. அதே போல் வட மாநிலங்களிலும் உயரழுத்தம் நீடித்து வருகிறது. இன்று அதாவது அதிகாலையில் கூட பல்வேறு இடங்களில் அது குளிரின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டிருக்கக்கூடும். அதாவது இரவு அதிகாலை நேரத்தில் அதாவது குளிரின் தாக்கம் அதிகரித்து பதிவாகக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பொழியும். டெல்டா பொறுத்த மட்டில் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். கொங்கு மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கரூர், நாமக்கல், திண்டுக்கல் மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மிதமான மழை பதிவாகும். தென் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டையில் பரவலாக மழை பொழியும். ஒரு சில இடங்களில் கனமழை கொடுக்கும். தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், கன்னியாகுமரியில் லேசான முதல் மிதமான மழை பொழியும். அதே போல் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகக்கூடும். இலங்கை பொறுத்தமட்டில் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில், அதாவது வடக்கு மாகாணங்களில் பரவலாக மழை பொழியும். ரத்னபுரியின் சுற்று வட்டார பகுதியில் பரவலாக மழை பொழிய சாதக சூழல், அதாவது பதிவாகக்கூடும், சாதக சூழல் தென்படுகிறது. அதே போல் நேற்றைய தினம் மழைப்பொழிவு பொறுத்தமட்டில் தூத்துக்குடியில் நேற்று காலை 8, அதாவது நேற்று மழைப்பொழிவு பொறுத்தமட்டில் தூத்துக்குடி திருச்செந்தூரில் 23 சென்டிமீட்டரும், காயல்பட்டினத்தில் 21 சென்டிமீட்டர் அதிக கனமழை கொட்டி தீர்த்தது. அதே போல் திருநெல்வேலி, தூத்துக்குடியில் கனமழை கொட்டி தீர்த்தது. அதே போல் பேரிடர், அது குறிப்பாக பேரிடர் பாதித்த மாவட்டமாக தூத்துக்குடி, குறிப்பாக பேரிடர் பாதித்த மாவட்டமாக தூத்துக்குடி மற்றும் அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தை மத்திய மாநில அரசு அறிவிக்க வேண்டும். அதே போல் டிசம்பர் 18, 19 மழை அளவுகள் பொறுத்த மட்டில், அதாவது 48 மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் 91 சென்டிமீட்டரும், நெல்லையில் 86 சென்டிமீட்டரும், தென்காசியில் 30 சென்டிமீட்டரும், கன்னியாகுமரியில் 30 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக பேரிடர் பாதித்த தூத்துக்குடி நெல்லை மாவட்டம் மற்றும் அதற்கு குறிப்பாக பேரிடர் பாதித்த தூத்துக்குடி நெல்லை மாவட்டம் 48 மணி நேரத்தில் 116 சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. அதே போல் காயல்பட்டினத்தில், அதாவது 48 மணி நேரத்தில், அதாவது டிசம்பர் 18, 19 தேதிகளில் 116 சென்டிமீட்டர் மழை அதை கொட்டி தீர்த்தது. கடந்த 24 மணி நேரத்தில், அதாவது கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. கிடைத்த பிறகு நமது வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்கிறேன். விவசாயிகள் பொறுத்த மட்டும் நமது சேனலில் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்கள் பொறுத்த மட்டில் தமிழகம், அதாவது தமிழக கடலோர பகுதியான தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடலில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அரபிக்கடலில் எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. இருந்த போதிலும் இரு கடலிலும் காற்று சுழற்சி நீடிப்பதன் காரணமாக எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க செல்ல வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டிசம்பர் 27 முதல், அதாவது மாத இறுதி நாட்கள் முதல் ஜனவரி 7ஆம் தேதிக்குள் வங்கக்கடலில் நிகழ்வு உருவாக சாதக சூழ்நிலையும் அது தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அது மண்டலம், தீவிர மண்டலம், அதே வேளையில் புயலாக கூட வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கரையை கடக்கும் இடம் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. வெள்ள பாதிப்பு காரணமாக இன்றைய தினம் வெள்ள பாதிப்பு காரணமாக தென்காசியில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையும், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.